Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிற, தமிழ் தலைவாஸை பற்றி தான். முடிய போதில் இன்னும் மூணு மேட்ச் தான் இருக்குது. ரைட், இப்போ என்ன புதுசாக பேச போகிறேன்? ஸ்டாட்டிஸ்டிக்ஸு ஆல்ரெடி போட்டுட்டோம், புள்ளி விவரம்லாம் வரும் உங்களுக்கு, ப்ரிவியூ ஸ்டார்டிங் செவன்லாம். அதுக்கு முன்னாடி கல்கட்டா போயிட்டாங்க பசங்களாம். ஸோ அதை பற்றி சந்தோஷமாக ட்விட்டரில் சோஷியல் மீடியா ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற தமிழ் தலைவாஸ் தான். ஸோ அவங்க ஒரு போஸ்ட் போட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் அவங்ககிட்ட. அந்த அதுவே வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்க. அங்கே போன லேக்கு டெல்லி முடிச்சுட்டு இதுக்கு கல்கட்டாக்கு. அண்ட் நரேந்தர் எடுத்தோன்னே அவர் தான் ஃப்ளைட்டில் உட்காந்து ஸ்டைலில் ஒரு லுக் விட்றாரு. இண்டிகோ ஃப்ளைட்டில் போகிறாங்க. மாசான முத்து நம்ம போர்டிங் பாஸ் காட்டுறாரு. கல்கட்டா கிளம்பிட்டோம், போர்டிங் பாஸை காமிச்சார். அபிஷேக் சீட்டு தேடிட்டு இருந்தார். நல்லா இருந்தது, cute moment. Coach Harshan Kumar and Calcutta airport இறங்கணுன்னு அப்படியே நடந்து வராரு ஹெட்செட்டோட, ஏன்னா மியூசிக் கேட்டுகிட்டே வராரு. அஜய் குமார் ஸ்டைல் ஸ்மைலிங் வாக் ஒன்று கொடுக்குறாரு சிரிச்சுக்கிட்டே. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே ஹர்ஷன் குமார் எல்லாருமே உள்ளே போனால் எல்லாருக்கும் பொட்டு வச்சு வர வைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும். அப்புறம் சாயல் குலியா சேலை காலர் தூக்கி விட்டுட்டு உள்ளே போகிறாரு. சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. என்வாயர்மெண்ட் நல்லா இருக்கணும், மூடு நல்லா இருக்கணும், அப்போ தான் நீங்கள் மேட்சை ஜெயிக்க முடியும். ஏன்னா வரப்போகிற மூணு மேட்சும் குரூஷியல். நிறைய பேர் குவாலிஃபிகேஷன் சினாரியோ சொல்லுங்கள் சார், எப்படி குவாலிஃபை ஆகும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் நிறைய பேர் கேட்டீங்க. அரைகுறை இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது இல்லையா? அதனால தான் நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பிப்ரவரி தான் நம்மளோட லாஸ்ட் மேட்ச்சு பெங்கால் கூட, நூற்றி இருபத்தாறாவது மேட்ச் ஆஃப் the tournament. அதுக்கப்புறம் ஆறு மேட்ச் இருக்குது. அந்த ஆறு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் இன்சிக்னிஃபிகண்ட், அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. For example Puneri Paltan and U P Yoddha, அது யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க. ஏன்னா புனேரி அண்ட் ஜெய்ப்பூர் மட்டும்தான் இந்த இப்போ இந்த நேரம் வரைக்கும் குவாலிஃபை அஃபிஷியலி குவாலிஃபைட் கியூ போட்டிருக்கிறது. அஃப்கோர்ஸ் நிறைய பேர் ஃபேவரேட் இருக்காங்க, பட் இன்னும் நாலு ஸ்பாட் காலியாக இருக்குது. அதில் டெல்லி, பாட்னா, குஜராத், ஹரியானா, பெங்களூர் புல்ஸ் அண்ட் தமிழ் தலைவா, இத்தனை பேர்லேருந்து நாலு பேர் வர போகிறாங்க. ஸ்போர்ட்ஸில் என்ன வேணால் நடக்கலாம், எது வேணால் நடக்கலாம். What is in your hand, what is in your control, you do it. நம்ம தமிழ் தலைவாஸ் கையில் என்ன இருக்குன்னா அந்த மூணில் ஒன்று கூட தோக்கக்கூடாது, மூணும் ஜெயிக்கணும். வர ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தெரியும் புனேரி பல்தன் கூட, அப்புறம் வர புதன்கிழமை டெல்லி கூட, அப்புறம் அடுத்த எயிட்டீன்த் பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை வந்து பெங்கால் வாரியர்ஸ் கூட நூற்றி இருபது. அதுக்கப்புறம் தான் அந்த இன்னொரு ஆறு மேட்ச் இருக்குது. அதில் ரெண்டு இன்சிக்னிஃபிகண்ட். நம்ம மேட்ச் முடிஞ்சதுக்கு அந்த மூணு ஜெயிச்சிட்டோம்னா அப்புறம் அந்த லாஸ்ட் நாலு மேட்ச் ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மூணில் ஒன்று சொதப்பினாலும் மறந்துட வேண்டியதான். டாட்டா பை பை. ஸ்பேராக இருந்து பெஞ்சில் இருக்கிறவங்க எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ண விட்டுட்டு அடுத்த சீசனுக்கு பிளான் பண்ண வேண்டியது தான். ஸோ இப்போதைக்கு எட்டாவது பொசிஷனில் இருக்கும். எனி திங் can happen. அதனால தான் நான் இது போட்டது இந்த வீடியோ. அது சந்தோஷமாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது சொல்கிறேன், அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தால் தான், என்வாயர்மெண்ட் மகிழ்ச்சியாக இருந்தால் தான். இப்போ நீங்கள் ஆடியன்ஸ் தான் வருத்தப்படுறீங்க, ஏன்னா மாசான முத்துக்கு சான்ஸ் தரல, அல்லூர் சதி கொடுக்கல, Selvamani க்கெலாம் கொடுக்கலன்னு. நியாயமான இதுதான். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான். இதானே ஃபஸ்ட்டு சீசன், எடுத்தோன்னே யாருமே சூப்பர் ஸ்டார் ஆகிட முடியாது ஸ்போர்ட்ஸில். It takes time. Sachin Tendulkar எத்தனை நாள் பால் பாயாக இருந்தார், விராட் கோலி எவ்வளோ நாள் ஆச்சு. நம்ம பவன் ஷெராவத் ஆகட்டும், பர்தீப் நர்வால் ஆகட்டும், நவீன் அவங்களும் ஃபஸ்ட்டு சீசனில் வந்து ஓஹோலாம் பண்ண சான்ஸ் கிடைக்கல. லேர்னிங் பீரியட். இது வரைக்கும் நீங்கள் டொமஸ்டிக் விளையாண்டு நீங்கள் இப்போ தான் ட்ராவல் பண்ணுறீங்க. அவ்வளோ ஒரு இந்தியா ட்ராவல் பண்ணி ஃபாரின் பிளேயரை பார்க்குறீங்க, ஃபாரினோட பிளேயிங் மெத்தட் எப்படி, ஆடியன்ஸ் எப்படி. இது வரைக்கும் பாண்டிச்சேரி, நம்ம இங்கே திருச்சி, இங்கே விளையாடிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஸோ இதெல்லாம் ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கு ஒரு உதாரணம் தான் மாசானமுத்து போர்டிங் பாஸ் பாட்டும்போது பாருங்க, அவர் மனசில் ஒரு சோகமே ஒன்றுமே இல்லை, சந்தோஷமா நானும் பார்ட் ஆஃப் the team, ஸ்குவாடில் இருக்கிறதே பெரிய விஷயம். அதனால நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த லெவலுக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ விளையாடணும்னா ப ஏழு பேர் தான் விளையாட முடியும். அப்போ ஏழு பேர் எடுத்தால் போதுமா? பதினஞ்சு பேர் எடுக்காமல் இருந்துடலாமா? அப்படி முடியாது. ப்ராக்டிஸ் நிறைய நடந்திருக்கும், ப்ராக்டிஸ் நிறைய ஸ்கில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக விளையாடுவாங்க. ஸோ அந்த நல்ல என்வாயர்மெண்ட், ஹாப்பியாக இருக்காங்க, பாசிட்டிவ். நான் எப்போதும் சொல்கிறத பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நெகட்டிவாக யோசிக்காதீங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட தான் அவங்க போய் கல்கட்டாவில் லேண்ட் ஆகாங்க. அதுக்காக தான் நான் அந்த இவங்க ஆக்டிவிட்டி நான் சொன்னேன், ஃப்ளைட்டில் என்ன நடந்ததுன்னு. ஏன்னா நம்ம மேட்ச் நூற்றி இருபத்தாறாவது மேட்ச்சுக்கு அப்புறம் சிக்னிஃபிகண்ட்டாக நாலு மேட்ச் இருக்குது. டெல்லி வர்சஸ் புல்ஸ், அந்த ரிசல்ட் நம்மளை பாதிக்கும். குஜராத் வர்சஸ் ஜெய்ப்பூர், அதில் ஜெய்ப்பூர் கண்டிப்பாக ஜெயிக்கணும், நமக்கு ஃபேவர் ஆகும். ஹரியானா வர்சஸ் புனேரி, புனேரி ஜெயிக்கணும், ஹரியானா தோக்கணும், நமக்கு இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். அப்போ ஹரியானா வர்சஸ் புல்ஸ், அதில் யார் தோத்தாலும் நமக்கு ஃபேவரபிள். டைம் மட்டும் ஆகிடக்கூடாது, மூணு பாயிண்ட் கிடச்சிடும் அது. ஸோ இந்த மாதிரி பல காம்பினேஷன் இருக்குது இல்லைங்களா? அதனால தான் இவ்வளோ நாள் டிலே பண்ண குவாலிஃபிகேஷன் சினாரியோ போடுறதுக்கு. ஸோ குத்து மதிப்பாக நான் சொல்லக்கூடாதுன்னு. ஸோ நம்ம மேட்ச் மூணாவது மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கடைசி நாலு மேட்ச்சில் ஒரு தெளிவு வந்துடும். அதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு மூணு மேட்சஸ் இருக்குது, நாளைக்கு நாளைக்குலாம் உங்களுக்கு தெரியும். சண்டே அதை பற்றின ப்ரிவியூ எல்லாம் வருது. பொன்னேரி பல்தனுக்கு எதிராக உள்ளது. கிரிக்கெட்டை பற்றி நிறைய பேசியிருக்கேன், அதுவும் ஆதரவு கொடுங்கப்பா. தமிழ்நாடு பிரீமியர் லீக், அதுவும் நம்ம லீக் தான். ஒவ்வொரு டைம் மதுரை பேந்தர்ஸை பற்றி பேசியிருக்கோம், நிறைய டீமை பற்றி பேச ஆரம்பிச்சிடும். ஒன் பை ஒன் எல்லாம் வந்துட்டு இருக்குது. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, குவாலிஃபை ஆகுமா இல்லையா? பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். சில பேர்லாம் சேலஞ்ச் பண்ணுற மாட்டாங்கன்னு எதுக்கு நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்க? வேண்டாம், பாசிட்டிவாக பண்ண. ஸ்போர்ட்ஸ் அவ்வளோதான். இந்த லெவலுக்கு வந்தாங்களே அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லெவலுக்கு விளையாடுறதுக்கு எத்தனை பேருக்கு சான்ஸ் கிடைக்கும் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு கிடைக்காம இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ பழனி டாஸ்கர் கூட யுவா கபடி திருப்பி ஜெயிச்சிட்டாங்க. போன சீசனும் சுதாகர் இருந்தார், இப்போ இரநூறு ஸ்டார் ரெடி ஆகிட்டு வராரு. இன்னும் அவங்கள ஃபியூச்சரில் திருப்பி பிகேலுக்கு வர போகிறவங்க தான். எத்தனை நாள் தான் மணிந்தர் சிங் ஆகட்டும், பரத் ஆகட்டும், இவங்களாம் விளையாட்டே இருக்க முடியும். பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால்லாம் சம் ஸ்டேஜ் ரிட்டர் ஆகி போகணும். அப்போ அந்த யங் லாட் வரதுக்கு பழனி டாஸ்கர் ஜெயிச்சிட்டாங்க நேற்று டிஸ் winter Yuva Kabaddi series final. Right, update பண்ணணும்னு தோணுச்சு, அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.